பேரண்டியா, நான் அப்பயே சொன்னேன்ல அவனை தனியா அனுப்பாத தனியா அனுப்பாதுன்னு. இப்ப பாருல, அவன் போனவன் இன்னும் காணா. இது ஆத்துல கீத்துல அடிச்சுட்டு போயிட்டானா என்னமோல, பயமா இருக்கு, போய் பார்த்துட்டு வரல. இந்த மழையில எதுக்குல அவனை ஒத்தையில அனுப்புனேன்? தின்னி பையில நீ தின்றதுக்காக அவனை மீன் பிடிக்கிறதுக்காக அனுப்புற, வெள்ளம் கிள்ள வந்து அவனை அடிச்சு இழுத்துட்டு போயிடுச்சுன்னா என்னென்ன பண்ணுவ? கிளவியா, நான் என்ன பண்ண முடியும்? அவன் தான் மீன் திங்கணும் திங்கணும்னியா. சரி, அவன் நாக்கு தான் சொரண கேக்குதுன்ட்டு நான் தான் போய் மீனை பிடிச்சிட்டு வந்துடா, அப்புறம் நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். அவன் போயிட்டியா, நான் என்ன பண்ண முடியும்? ஆத்துல கீத்துல அடிச்சுட்டு போயிட்டா காலைல நியூஸ்ல போடுவாங்க, அப்ப போய் அள்ளிக்கிட்டு வருவான். அது வரைக்கும் வீட்டுக்குள்ள இருப்பான். மழையில நம்மளால போய் தொலைவ முடியாதுப்பா. இவன் கருவாயே என்னெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அவன் தம்பியில நாளை மணி அவன் இல்லைன்னா நீ எப்படில இருப்ப? போய் ஒழுங்கா அவனை கூப்பிட்டு வால, பாவம்ல அவன் எங்கே பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டு கிடக்குறானோ இல்லை மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறானோ தெரியலையே. காலையில நியூஸ்ல போடுவாங்க, மீன் பிடிக்க சென்ற சிறுவன் விபரி விழுந்த முடிவு, மீன் பிடிக்க சென்ற சிறுவன் தவறி விழுந்ததால் காலையில் வாயில் மீனை கவ்வியபடி கரையோரம் ஒதுங்கினார் அப்படின்னு போடுவாங்க. அப்ப போய் நம்ம அள்ளிட்டு வந்துக்குவோம், பொறுமையாரு. இந்த வந்துட்டால என் ஜிங்க வந்துட்டால. இல்லை குட்டி கருவாயா, உனக்கு அப்படியே மீன் அவசியமா திங்கணுமால? எல்லாம் வெள்ளக்காடா பெருகி போயிட்டு இருக்கல. அண்ணா தான் மீன் திங்கணும்னு சொன்னா, அதனாலதான் போய் ரெண்டு மீன் புடிச்சிட்டு வந்தேன் பாட்டி. அண்ணா தான் என்னைய வலுக்கட்டாயமா அனுப்புனியா. எனக்கு நாக்கு முணு முணுங்குது, எனக்காக புடிச்சிட்டு வா குட்டி கருவாயோன்னு அவன் தான் சொன்னான். கருவாயா, எப்படியா நீ சமத்து குட்டியா புடிச்சிட்டு வந்துட்டேல குட்டி கருவாயா? சரி வாங்க உட்காந்து பொரிச்சு திம்போம் வாங்க. ஆ, இந்த மழைக்கு நல்லா இதமா இருக்குதே. அப்படியே இந்த மீன் வேகிற டேஸ்ட்டை பார்த்தா திங்கணும் போல இருக்குது. அடடடடா, ரொம்ப நல்லா இருக்கு. கிளவியா சீக்கிரம் வெந்துருச்சா இல்லையா? மீன் எடுத்து கொடு கிளவியா, வயிறு கப கபங்குது. இல்லை பொருளை மழையில வேகணும்ல, வேகிறது சிரமமா கிடக்குது. அதுக்கு தான் உள்ள ஒரு கேஸை கீசை வாங்கி கொடுத்து நம்ம சட்டு உள்ள வச்சு எரிச்சுக்க வேண்டிய. இந்த மழை ஒன்றும் எரிய மாட்டேங்குது, பிடிக்கவே மாட்டேங்குது. பார்த்துக்க, கொஞ்சம் பொறுமையா கடலை. அண்ணா சீக்கிரம் வேக வையண்ணா, எனக்கு பசிக்குது இல்ல அண்ணா. இல்லை ஒதுங்கி உட்காருங்களா, நல்லா வெந்து பிடிச்சி பார்த்துக்கோங்க. உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துணுவோம், தள்ளி உட்காரல. ஆகா, இந்த குளிருக்கு அப்படியே இந்த மீனை திங்கிறப்ப எதமா இருக்குது. என்ன ருசியோ ருசி. குட்டி கருவாயா, உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும், எனக்காக ஆத்துக்குள்ளெல்லாம் இறங்கி புடிச்சிட்டு வந்திருக்கிறியே. இல்லை ஆத்துல கீத்துல ஏதோ வெள்ளை கிலோலாம் போகுதுன்னு சொன்னாங்களே, எப்படி இறங்குன? உன்னை ஆத்து வெள்ளை ஏதோ அடிச்சிட்டு போலியால, எப்படி நீ இறங்கி பிடிச்ச தைரியமா? அம்புட்டு தைரியமான ஆளால நீ? பாட்டி, நான் எங்க பாட்டி ஆத்துல புடிச்சேன்? அங்க போய்கிட்டு இருந்தேன். சாக்கடையில இருந்து ரெண்டு மீனும் அனாதையா போயிட்டு இருந்துச்சு, அதை டக்குன்னு புடிச்சிட்டு வந்துட்டேன். என்னதே சாக்கடையில புடிச்ச மீனா? ஐயாச்சி கருவ, எந்த சாக்கடையில புடிச்சிட்டு வந்தா? அட பாவி, உன்னை நம்பி நான் வேற இந்த மீனை ருசியா இருக்கு ருசியா இருக்கு தின்னுக்கிட்டு கிடக்குறேனே. அண்ணா, நம்ம பாத்ரூம் போனா ஒரே ஓடுக்குள்ள போய் எல்லாம் நின்னுக்கிட்டு இருக்கும்ல, எல்லாம் தள்ள முடியாம தள்ளிக்கிட்டு கிடப்பாங்கல்ல, அங்கதான் இந்த ரெண்டு மீனும் தேங்கி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அதை உனக்காக தூக்கிட்டு வந்துட்டேன். என் கருவாய அண்ணா கேட்டேன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுக்காக தான் நான் அந்த மீனை எடுத்துட்டு வந்தேன். இது சாக்கடைக்குள்ள வாழ மீனாலே எடுத்துட்டு வந்தேன். ஐயோ கருமம், நான் கூட ரெண்டு வாய் தின்னுபுட்டேன்னு ஏழை இப்படி பண்ற கருவாயா? இந்த குட்டி கருவாய் நம்பி இனிமேல் எதையுமே தின்னக்கூடாது. ஐயோ இவனா நான் வேற ருசியா இருக்கு ருசியா இருக்கு தின்னு கரும அந்த மீன் என்னென்னத்த தின்னு தொலைச்சிச்சோ. அண்ணா நீ பயப்படாத, அங்க இருக்கிற பாத்ரூம் மட்டும்தான் தான் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்க போல ரொம்ப வருஷமா, வேற எதுவும் தின்றுக்காதுன்னா நீ பயப்படாதண்ணா. ஐயோ எதை திங்க கூடாதுன்னு சொல்றேன்னா அதையே தின்றுக்குன்னு சொல்றானே, இவனை வச்சு ஒத்துனாதான் அடங்குவியா. ஐயோ பசிக்குது வேறச்சா.
இங்க பாருடா, யாரு ஃபோன் பண்ணி உடனே சிக்கனை கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் உடனே சிக்கன் எடுத்துட்டு நீ போகணும் பாத்துக்க. நம்ம தான் கடையில சொல்லியிருக்கோம்ல டோர் டெலிவரி பண்றோம்னு, அதனால கரெக்டா எடுத்துட்டு போகணும். ஃபோன் பண்ண உடனே போயிடணும். என்னப்பா? சரிங்க அண்ணா, நான் ஃபோன் பண்ணதுமே கண்டிப்பா போய் கொடுத்துட்றேன் அண்ணா, நீங்க பயப்படாம இருங்க. டோர் டெலிவரி தானே, நான் அதை அசால்ட்டா முடிச்சிட்டு வருவேன். ஹலோ, ஆமா, அட கருவாயனா? ஆ, எவ்வளவு? 200 ரூபாய்க்கு சிக்கனா? சரி சரி, இதை கொண்டு வருங்க. அண்ணே, இங்க ஒரு பையன் கருவாயனாமா, அவனுக்கு 200 ரூபாய்க்கு சிக்கன் வேணுமா, அட்ரஸ்லாம் சொல்லியிருக்கிறான்னு. நான் போய் சிக்கனை கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வரட்டா? ஐயோ அவனா, நான் எங்க கடை போட்டாலும் தேடி தேடி கண் குத்திப்பாமா ஃபோன் போட்டுறானே. சரி சரி போறேன், நான் சிக்கன் கொடுத்துட்றேன், அதை போய் நீ கொடுத்துட்டு வா. சரிங்க அண்ணா, நான் போய் மொதல் இதை டோர் டெலிவரி பண்ணிட்டு வரேன். இந்தாங்க மாமா, 200 ரூபா ஆச்சு இந்த கறி. 200 ரூபா கொடுக்குறீங்களா? நான் கிளம்புறேன்.
ஏலே யாரில் உனக்கு மாமா? நானும் உன் வயசுதால. ஒழுங்கா மாமான்னு கூப்பிடாம கருவாயன்னு கூப்பிடு, இல்லைன்னு வச்சுக்க வாயை தெச்சு வச்சு முடியும் பார்த்துக்க. கறியை கொடுத்துட்டு கிளம்ப, காசெல்லாம் கொடுக்க முடியாது. அந்த தடியனுக்கு தெரியாதாக்கும் நான் காசு கொடுக்க மாட்டேனே, மெனக்கட்டு வாங்கிட்டு வர சொன்னானாக்கும். காசெல்லாம் நான் எந்த காலத்துலையும் கொடுத்தது இல்லை, இதை அப்படியே போய் சொல்லு சரியா?
மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, அது கடை ஓரன்னு என்னைய தான் திட்டுவாரு. 200 ரூபா கொடுத்துருங்க மாமா, நான் கிளம்பிடுறேன் மாமா.
ஏலே போறியா இல்லை மூஞ்சில சுடுதண்ணியை பிடிச்சி ஊத்தவா? போல வந்துட்டான் மாமா நோமான்ட்டு மூஞ்சே பாரு.
முதலாளி, அந்த மாமா காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த கருவாய மாமா சுத்தமா காசு கிடையாது, நான் எப்பவும் காசு கொடுக்காம தான் சாப்பிடுவேன், அப்புறம் உங்களை தடியங்கிடியன்லாம் சொல்றான் முதலாளி. எனக்கெல்லாம் மானம் இருக்கு, என்னைய மட்டும் சொல்லியிருந்தானா அவனை வறுத்து எடுத்திருப்பேன்.
இதோடா எனக்கு என்ன மான ரோசம் இல்லைங்கிறியா? எல்லாம் நான் பிளான் போட்டு தான் செஞ்சு வச்சிருக்கேன், நீ பயப்படாம இரு. என்ன இதுல சிக்கன் வாடையே வரல? ஐயோ என்னது இது? பச்சை காலை வச்சு அனுப்பி விட்டுருக்கிறியா? உன தடி பையிலே பச்சை காலை வச்சு அனுப்பியிருக்கானே. அட கடவுளே, பார்த்துமே பயந்தே போயிட்டு இந்த தடியை நான் காசு தர மாட்டேன் தெரிஞ்சு வேணும்னே காலை வச்சு அனுப்பிச்சிருக்கிறான். இப்ப வரேன்டா இருடா தடியா. தடியனே என்னனே இது, பச்சை காலை வச்சு அனுப்பிச்சு விட்டுருக்குற? நான் ஆசையா திங்கலான்னு எடுத்த பச்சை கால் கிடக்குது. என்னனே இதுக்கு உனக்கும் எனக்கும் அவ்வளவுதான் உறவானே.
ஏ கருவாட்டு பயலே, எனக்கு உன்னைய பத்தி தெரியாதாடா? நீ எப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பேன்னு தெரிஞ்சா பச்சைக்காலை வச்சு அனுப்பிச்சு விட்டேன். சிக்கனு கேக்குதா? சிக்கனு உன் வாய்க்கு ஒழுங்கா காசை கொடுத்துட்டு நீ வாங்கிட்டு போ. ஆர்டர் கொடுக்குறீங்களோ ஆர்டரு, இங்க வந்து நீ வாங்கிட்டு போடா கருவாப்பாயிலே. ஒரு 10 ரூபா உன்னால கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் சிக்கனு கேக்குறியாக்கு உனக்கு?
இல்லை தடியா, வாய் உனக்கு ரொம்ப நீளுது. என்னைக்காவது பிரச்சனை இல்லை மாட்டுவேல, அன்னைக்கு நான் தாள உனக்கு வந்து காப்பாத்துவேன். உனக்கு யாரும் அன்னைக்கு வந்து காப்பாற்ற மாட்டான், ஞாபகத்துல இருக்கட்டும்.
டே கருவாயா, கொஞ்சம் நில்றா. என் கடையில கறிகிரிலாம் நல்லா ஓடுது. ஆனா இந்த குடல் மட்டும் நாலஞ்சு நாளா அப்படியே தொங்குன மெனிக்காவே இருக்குது. எனக்கு ஒரு நாலஞ்சு குடலை வித்து குடுறா கருவாயா, உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சரி சரி, நான் வித்து கொடுத்தா எனக்கு கமிஷன் கிடைக்கும்ல. குடல் வேணாம், இதவே நீ நாலஞ்சு நாள் ஆச்சுன்னு சொல்ற, சாணி வாடை அடிச்சுக்கிட்டு கிடக்கும். அதனால எனக்கு வேணாம், கமிஷனை மட்டும் கொடுத்துரு. நீ போ, நான் எப்படி ஒரு கண்ணு மிக்கிற நேரத்துல வித்து காட்டுறேன்னு பாரு.
அப்படியா? அப்ப ரொம்ப சந்தோஷம். நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வித்து வச்சிரு என்ன?
குடலோய் குடலோய், ஒரு குடல் வாங்கின இன்னொரு குடலோய், ஓடியாங்க ஓடியாங்க குடலோய்.
இல்லை கருவாயா, ஒரு குடல் வாங்கினா இன்னொரு குடல் ஃப்ரீயா? அப்பனா எனக்கு முதல்ல குடுறா. இந்தடா காசு, ஒரு குடல் எவ்வளோன்னு சொல்லு, நான் தந்துடுறேன்.
ஏக்கா ஒரு குடலு 600 ரூபா ஆச்சுக்கா, கொடுக்குறியா? ஏக்கா இந்த குடல் ஒன்று பெருசா இருக்கு பத்தியா, அதனால தான் ஒன்று வாங்கினா உனக்கு ஃப்ரீன்னு போட்டிருக்கிறேன். ஒரு குடல்லே 600 ரூபா, ரெண்டு குடல் 1200 ரூபா வந்துரும் பார்த்துக்க, ஃப்ரீயா கொடுக்குறேன்ல. அடே கருவாயா, என்னடா இது ரொம்ப உக விலையாவில் இருக்கு. ஒரு குடல் 600 ரூபானா ரொம்ப விலையாவில் இருக்குல்ல. இதெல்லாம் நம்மளால கட்டுப்படி ஆகாதுப்பா, எனக்கு வேணாம்ப்பா. ஏ கிளவியே, உனக்கு பரிசு இதோட முடிஞ்சிருந்தாக்கும். அடுத்த வாரம் உன் வீடு தேடி ஒரு பட்டு புடவையே அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒழுங்கா வாங்கிட்டு போனா பட்டு புடவை கிடைக்கும், இல்லைன்னு வச்சுக்க ஒன்றும் கிடைக்காது பார்த்துக்க. சீக்கிரம் எவ்வளோ அளவுக்கு வாங்கிட்டு போக முடியுமோ வாங்கிட்டு போ, அடுத்தடுத்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஏற்கனவே 3 பேர் முன்னாடியே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, பார்த்துக்கங்க.
அடி பட்டு புடவையாண்டி, ஒழுங்கா வாங்குடி. அப்புறம் நான் அடுத்த வாரம் நமக்கு பட்டு புடவை தேடி தேடி வரும். மற்றவங்களும் மினுக்கி கட்டுவாளுக்கு, நமக்கு மட்டும் ஒன்றும் இருக்காது பார்த்துக்க. கிழிஞ்ச சேலையை கட்டி திருவோம். பேசாட்ட 600 ரூபா தானே வாங்கிட்டு போவாண்டி, ரெண்டு குடல் தரேங்கிறேன்ல.
சரிடா கருவாயா, அப்போ அடுத்த வாரம் பட்டு புடவை தேடி வரும்னா எங்கள் எல்லாத்துக்குமே அந்த ரெண்டு ரெண்டு குடலை கொடுத்துட்டு நாங்கள் 600 600 கொடுத்து வாங்கிட்டு போகிறோம்.
ஏக்கோ அப்படி வாங்கக்கா வலிக்கே, பட்டு புடவைனா எல்லாம் வந்துருவாளுங்க. இந்தாங்கக்கா வாங்கிட்டு போங்க.
அடடே கருவாயா, எல்லா குடலும் வித்து போச்சு போலயே. எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. நான் கூட நாலஞ்சு நாள் அந்த குடல் என்னடா விற்க மாட்டேங்குது, நாத்தம் எடுத்துக்கிட்டே கிடக்குதுன்னு பார்த்தேன். எல்லா குடலும் எப்படியோ வித்து கட்டிட்டியே. கருவாயா, உனக்கு ஒரு பரிசு. இங்க இருக்க ரெண்டு குடலையும் நீயே வீட்டுக்கு எடுத்துட்டு போ. இதுதான் உனக்கு கொடுக்குற நான் ஸ்பெஷல் பரிசு பாத்துக்க.
அந்த பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடங்கள்லாம் பார்த்துக்க. ஒழுங்கா எனக்கு கமிஷனை கொடு. இந்த ரெண்டு நாரின குடலாம் நீயே வீட்டில் எடுத்துட்டு போய் சாப்பிடு. நீ மட்டும் கொடுக்கல ஊருக்குள்ள போய் சொல்லிப்புடியே பூரா கெட்டு போன குடல்னு பார்த்துக்க. ஒழுங்கா குடியா. அந்த பையன் இருக்கட்ட பையன் நாளைக்கு மணி என்கிட்ட பேச்சு வச்சுக்க முடியுமா? அரைஞ்சு போட மாட்டேன். இங்க பாருடி, நான் சொல்றதை கேளு. இப்போ நான் ஒத்துக்க போறியா இல்லையா? அப்புறம் நான் உன்னைய கட்டாயப்படுத்த வேண்டியதா இருக்கும் பார்த்துக்க. ஒழுங்கா சொல்லுடியே, தயவு செஞ்சு சொல்லு. என்னைய கத்த வச்சுக்கிட்டு இருக்காத நடு ரோட்ல வச்சு. நீ எவ்வளோ சொன்னாலும் என்னால் முடியாது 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 பார்த்துக்க. உன் வேலை என்னமோ அதை பாரியா, உனக்கு வேற வேலையே இருக்காது போல. எனக்கு இது பிடிக்கலன்னா விட்டுரு, தயவு செஞ்சு. அதையே எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும் பார்த்துக்க. எனக்காக ஒத்துக்கடியே, நான் கெஞ்சி கேட்குறேன்ல, இவ்வளவு தூரம் ஓட்ட கெஞ்சுறேன், எனக்காக ஒத்துக்கடி, தயவு செஞ்சு ஒத்துக்கடியே.
நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அந்த பாட்டிக்கு லவ் டார்ச்சரா கொடுத்துக்கிட்டு இருக்கிற. மவனே, உனக்கு கிளை போட்டு வயசாயிருச்சு, இந்த வயசுல உனக்கு காதோல் கேக்குதாடா காதோல்? இருடா வரேன். கெழுட்டு பயிரே, உன் வயசு என்ன அவ வயசு என்ன? இந்த வயசுல உனக்கு காதோல் கேக்குதா காதோல்? ஆ, என்ன தைரியம் உனக்கெல்லாம்?
ஏ யாரடா நீ என் புருஷனை போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிற? நீ எல்லாம் விளங்குவியாடா? எதுக்குடா என் புருஷனை அடிச்ச?
பாட்டி நீங்க சும்மா இருக்க. உங்களுக்கு நடந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது. இவன் அப்பா இருந்து உங்களுக்கு லவ் டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்ததை நான் கண்ணார பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்க மறுத்ததையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதுக்கு தான் அவனை அடிச்சேன்.
அட லூசு பயலே, அவர் என் புருஷன்டா. அவர் அவரோட ஊருக்கு கூப்பிட்டுட்டு கிடந்தாருடா. அவங்க அம்மா வீட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அம்மாக்கு எனக்கு சண்டை, அதை தான் வலுக்கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுட்டு இருந்தாரு. உனக்கு என்னடா பிரச்சனை? எங்க ரெண்டு பேர் பிரச்சனை வந்து அவரை அடிச்சு புட்டியே. அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா.
ஐயோ புருஷனா? ஏம்மா எனக்கு என்னம்மா தெரியும்? நீங்க நடு ரோட்ல இருந்து சண்டை போடும்போது கிழவன் உங்களுக்கு லவ் டார்ச்சர் தான் கொடுக்குறாருன்னு நினைச்சு நான் அடிச்சு விட்டேன். நீங்க புருஷன் பொண்டாட்டி எனக்கு தெரியாதும்மா. சரி அடிச்சதுக்கு மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன்.
அடே தடிமாட்டு பயலே, உன்னைய விட மாட்டேட்டா. என் பொண்டாட்டியே நான் திட்டிக்கிட்டு கிடந்ததுக்கு லவ் டார்ச்சர்னு சொல்லி அடிக்கிறேன்.
ஐயோ பெருசு, தப்பு உன் மேலதான். நீ நடு ரோட்ல நின்று சண்டை போட்டா யாருக்கா இருந்தாலும் என்னன்னு தோணும். நீ அந்த பொம்பளைக்கு லவ் டார்ச்சர் கொடுத்தேன்னு நினைச்சு நான் அடிச்சு விட்டேன். அடிச்சதுக்கு மன்னிச்சிரு. தயவு செஞ்சு விட்டுரு. என்ன இனிமேல் ரோட்ல இருந்து சண்டை போடாது, ஓ தப்பு.
ஏண்டா அடிச்சதையே அடிச்சப்பட்ட ஏன் தப்புனா சொல்ற? ஐயோ கிழவா இரியா, வயசான காலத்துல காலை உன்னால தூக்க முடியல, எதுக்கு அந்தால போட்டு மிதி மிதி மிதிச்சுக்கிட்டு கிடக்குற? அதே உடம்பு தாங்கும், உன் உடம்பு தாங்குமா? என்னன்னு பதில சொல்லியா மொத.
கருவாயா கருவாயா காப்பாத்துறா. அந்த கிழவி ரெண்டு பேரும் சண்டை விட்டுட்டு தான் இருக்கிறா. நான் கூட அந்த கிழவிக்கு இந்த கிழவி லவ் டார்ச்சர் கொடுக்குறான்னு அடிச்சு விட்டேன். அநியாயத்தை பக்கம் பொங்கிட்டேன்.
அடே அநியாயத்தை பார்த்து பொங்குற முகரைய பாரு. ஒழுங்கா கருவாயா தள்ளுடா. அந்த முகர கட்ட பைய ஏன்னாங்க ரெண்டு பேரும் சண்டை ஓட்டத்தை பார்த்து என்னை அடிச்சு போட்டான்டா. என் பொண்டாட்டியே நான் சண்டை போட்டதுக்கு இவனுக்கு என்னவா? அநியாயத்தை பார்த்து பொங்குறானா பொங்குறது. ஏ தடியா, நீ மொதக்கிட்டு வாடா, உன்னைய சாத்தாம விட மாட்டேன். ஏனே பெரிய நல்லவன் நினப்பா உனக்கு அநியாயத்தை பார்த்து பொங்குறியாக்கோ? இந்த பொங்குன முகரைய பார்த்தியா? அந்த கிழவன்ட்ட அடி வாங்கிட்டு கிடக்குற.
கருவாயா எப்படியாச்சும் காப்பாத்துறா. விட்டா என்னை அடிச்சே கொன்னு போடுவான்டா அந்த கிழவன். தயவு செஞ்சு போ சொல்றா. அவனை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. அவனை என் வாழ்க்கையில பார்க்கவே விரும்பல.
நீ போஞ்சேன்னா அவன் போயிடுவானாக்கோ. அவன் பொண்டாட்டியாட திட்டினதுக்கு நீ ஏனே ஊடையில போயிட்டு இருக்கிற? பேச்சாற்று இப்ப சொல்லி மலிப்புற இரு. தாத்தா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அந்த ஆள்கிட்ட சொல்லி வச்சுட்டேன். இனிமேல் உன் வழிக்கே வரமாட்டேன். அப்படி வந்தானே நானே அந்த ஆள் தூக்கி போட்டு மிதிச்சு போறேன். போ தாத்தா, நீ உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு போ தாத்தா. அப்படி சொல்லி வையே, இனிமேல் ஏன் வழியில குறுக்கிட்டியா அவன் முகரையெல்லாம் பேத்து புடுவேன் பார்த்துக்க.
கருவாயா ரொம்ப நன்றிடா. நல்ல வேலையா போத்து நீ காப்பாத்திட்ட பாத்துக்க.
காப்பாத்தணுமே சும்மா விட்டுருவேனா? அப்ப 20 ரூபா கொடு. நீ 20 ரூபா கொடுக்கல, ஊர்ல போய் சொல்லி கொடுத்துறேன் குடு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.